MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மேலூர் காரைக்குடி நான்கு வழிச்சாலை பணிக்காக விடப்பட்ட மணல் குவாரி விதிமீறல் விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மேலூர் காரைக்குடி நான்கு வழிச்சாலை பணிக்காக விடப்பட்ட மணல் குவாரியில் விதிமீறல் மணல் அள்ளப்பட்டதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அறிக்கை தாக்கல் செய்தார். அதனை படித்து பார்த்து அதிர்ச்சியடைந்த நீதிபதிகள் அந்த பகுதி வருவாய்த்துறை மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் முறைகேடு எப்படி நடக்கும் என கேள்வி எழுப்பினர். இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட அனைவர் மீதும் காவல்துறையினர் குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் மதுரை ஆட்சியர் விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் எனவும் ஆணையிட்டுள்ளனர். இந்த முறைகேட்டில் தொடர்புடைய அதிகாரிகள் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்ப முடியாது என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.